ஆந்திராவை பூர்வீகமாக கொண்டவர்தான் வசந்தா, வயது 28. தனது கணவரை பிரிந்துவிட்ட இவர் கர்நாடகா மாநிலம் கொப்பல் மாவட்டம் ஹசலிங்கபுரத்தில் தாயான ராஜேஸ்வரி வயது 50, மகனான சாய் தர்மேஷ் வயது 5 ஆகியோருடன் வசித்து வந்திருக்கிறார். இந்த நிலையில்தான் பொம்மை தயாரிக்கும் தொழிற்சாலையில் பணிபுரிந்த வசந்தாவுக்கும் கர்நாடகாவின் ஹோஸ்பேட்டையில் வசிக்கும் ஆசிப் என்பவருடன் நட்பு ஏற்பட்டு நாளடைவில் திருமணத்தை மீறிய உறவாக அது மாறியிருக்கிறது. இருவரும் அடிக்கடி தனிமையில் சந்தித்து வந்திருக்கிறார்கள். இருவரும் காதலித்து வந்த நிலையில் அதே நிறுவனத்தில் வேலை செய்து வந்த ஆசிஃபின் அண்ணனான ஆரிஃப் என்பவரை 6 மாதங்களுக்கு முன்பு வசந்தா திருமணம் செய்து கொண்டார். இதனால் ஆசிஃப் வசந்தா மீது கடும் கோபத்திலும் இருந்திருக்கிறார். இந்த நிலையில்தான் கடந்த திங்கட்கிழமை மாலை வசந்தாவின் வீட்டிற்கு வந்த ஆசிஃப் அவருடைய தாயாரான ராஜேஸ்வரியையும் அவருடைய மகனான சிறுவன் சாய் தர்மேஷையும் கழுத்தை அறுத்து கொலை செய்திருக்கிறார். அப்போது வேலைக்கு சென்றிருந்த வசந்தா வேலையை முடித்துவிட்டு வீட்டுக்கு திரும்பிய பிறகு அவரும் ஆசிஃபால் கொலை செய்யப்பட்டு இருக்கிறார். இது குறித்து பேசிய காவல்துறை அதிகாரி, திருமணம் தொடர்பாக ஆசிஃபும் ஆரிஃபும் சண்டையிட்டிருக்கிறார்கள். அதன் பிறகுதான் ஆசிஃப் கொலை செய்யும் இந்த நடவடிக்கையில் ஈடுபட்டிருக்கிறார். கொலையை செய்துவிட்டு தப்பிய ஆசிஃபை நாங்கள் கைது செய்திருக்கிறோம். தற்போது நீதிமன்ற காவலில் வைக்கப்பட்டுள்ளார் என போலீசார்களும் தெரிவித்துள்ளனர்.